அன்பு குழந்தையே, நீ நம்பிய உறவுகளாலே இன்று உன்னுடைய மனது உடைக்கப்பட்டு இருக்கின்றது. நம்பிக்கை துரோகம் என்றால் மற்றவர்கள் சொல்ல நீ கேட்டிருக்கின்றாய். ஆனால் இன்று உன்னுடைய வாழ்க்கையிலேயே அது உணரும் பொழுது உன்னுடைய மனது மிகவும் வேதனை அடைகிறது. நான் கண்டேன் அதனை. என் குழந்தையே, உனக்கு நம்பிக்கை துரோகம் என்றால் என்னவென்றே அறியாத உனக்கு வாழ்க்கையில் ஒரு கெட்டது நடக்கும் பொழுது உடன் இருப்பவர்களே துரோகத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாமல் நீ தவித்து நின்றதை நான் அறிவேன். என் தங்கமே, இது போன்று மிகுந்த நம்பிக்கைக்குரியவர் ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்யும் பொழுது அவர்களின் நிலை என்னவாகும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்பிக்கை துரோகம் என்பதை விட இது பச்சை துரோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தவர்களின் வாழ்க்கையில் உன்னால் முடிந்தால் உதவிகளை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் எந்த ஒரு பாதகத்தையும் செய்துவிடக் கூடாது. இப்படித்தானே அவர்கள் உன் வாழ்க்கையில் பாதகத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். என் தங்கமே, இது போன்று உன்னுடைய மனநிலையில் இன்று வேதனைகளை உருவாக்கியவர்களுக்கு இந்த தாயானவள் கொடுத்த தண்டனை என்னவென்று நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீயோ இன்னமும் இவர்களா நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்தார்கள் என்று அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். அம்மா, நான் இதை என் வாழ்க்கையில் கனவிலும் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். யார் என்ன செய்தாலும் இவர்கள்தான் உடன் இருப்பார்கள் என்று நினைத்த நேரத்தில் இவர்களே எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. நாம் யாரை வாழ்க்கை என்று நினைக்கின்றோமோ அவர்களே நம்மை யார் என்று தெரியாத அளவிற்கு நடந்து கொள்கிறார்களே. இப்பேற்பட்ட மனநிலையில் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. நான் செய்து கொண்டிருந்த காரியங்களை கூட இப்பொழுது நிறுத்திவிட்டேன். அடுத்த அடியை கூட என்னால் எடுத்து வைக்க முடியவில்லை. எத்தனையோ கஷ்டங்களையும் சோதனைகளையும் பார்த்து பார்த்து இப்பொழுது நம்பிக்கை துரோகத்தையும் பார்த்த பிறகுதான் உண்மையான கஷ்டம் என்னவென்பதை நான் புரிந்து கொண்டேன். இது நாள் வரையிலும் நான் அனுபவித்தது எல்லாம் கஷ்டமே இல்லை என்பதையும் நான் தெரிந்து கொண்டேன். அம்மா, இந்த நேரத்தில் எனக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கும் முன்னே உன்னை தேடி நான் ஓடோடி வந்து விட்டேன். என் பிள்ளையே, என்னை பார்த்து நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இந்த தாயானவள் உன்னுடைய தாய் அல்லவா? நீ மனதில் நினைப்பதை நான் உடனடியாக தெரிந்து கொள்வேன் அல்லவா? நீ என்ன நினைக்கிறாய் என்பதை உணர்ந்ததால் தானே இப்பொழுது உன்னை தேடி நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, முதலில் அதிகமாக புலம்புவதை நிறுத்திவிடு. ஏனென்றால் அதிகமான குழப்பங்கள் உனக்கு தேவையில்லாத எண்ணங்களை முதலில் உருவாக்கும். அதன் பிறகு தேவையில்லாத விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும்.
எல்லாவற்றிற்கும் மேலாக இது போன்ற தேவையில்லாத மனிதர்களையும் உனக்கு ஆறுதல் சொல்கிறார்கள் என்ற பெயரில் யாரும் உன் வாழ்க்கையில் நுழைந்து உன்னுடைய மனதை கெடுப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எத்தனையோ அதிகமாக நம்பிய உறவே இத்தனை துரோகத்தை செய்த பிறகு இனிமேல் என் குழந்தை எதை பற்றியும் சிந்திக்காதே. வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நடக்க இருப்பதை நான் தீர்மானிக்கப் போகிறேன். யாரும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிடலாம் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு நல்ல பாடம் இன்று நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்களுக்கு என்ன பாடம் கிடைக்க போகிறது என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தனக்கு இது போல நடந்துவிடக் கூடாது என்று நினைத்து மற்றவர்கள் தலைதெறிக்க ஓடுவார்கள். அந்த அளவிற்கு அவர்களுக்கான தண்டனை கொடுக்கப்பட்டது. என் தங்கமே, நம்பிக்கை துரோகம் என்பது மிகவும் பெரிய துரோகம் அல்லவா? யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத துரோகம் அல்லவா? துரோகம் என்றால் உடன் இருப்பவர்கள் செய்வதுதான். வெளியில் இருந்து யாரும் வந்து அதை செய்வது கிடையாது. அதிலும் நம்பிக்கை துரோகம் என்பது நம்மோடு இருப்பவர்களிலேயே நீ யாரை அதிகமாக நம்புகிறாயோ அவர்களால் செய்யப்படுவதுதான். இப்பேற்பட்ட இந்த கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டிய கட்டாயம் உன் தாயானவள் எனக்கு இருக்கிறது. அதற்கு நான் அவர்களுக்கு கொடுக்க போகிற தண்டனை என்ன தெரியுமா? அவர்கள் நம்பிய ஒரு உறவு இனிமேல் அவர்களுக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்க போகிறார்கள். நம்பிக்கை துரோகம் என்றால் என்னவென்பதை அவர்களுக்கு காட்டப் போகிறார்கள். தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் உணரப் போகிறார்கள். யார் மீது தான் அதிக நம்பிக்கையாக வைத்திருக்கிறார்களோ அவர்களே ஒரு துரோகத்தை செய்தால் அவர்கள் எந்த அளவிற்கு மனம் வேதனை அடைவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அத்தனை வேதனையை அவர்கள் இனிமேல் அனுபவிக்கப் போகிறார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் அவர்கள் வாழ்க்கை நரகமாக அவர்களுக்கு மாறப்போகிறது. தன்னுடைய எதிரிக்கும் கூட இது போன்ற ஒரு நிலைமை வந்துவிடக் கூடாது என்று அவர்கள் வேதனைப்படத்தான் போகிறார்கள். ஏனென்றால் நம்பிக்கை துரோகம் கொடுக்கின்ற வேதனை எத்தனை பெரியது என்பதை அணுவணுவாக அவர்கள் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, நான் உன்னுடைய தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கும். அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்தவர்களை நிச்சயமாக விரட்டி அடித்து விடுவேன். யாரெல்லாம் உன் பின்னால் நின்று கொண்டு உன்னுடைய முதுகில் குத்த காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தலை தெறிக்க இனி ஓடுவார்கள். இனி யாராலும் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னை நெருங்க முடியாது. எல்லாவற்றிற்கும் காரணம் நீ இந்த தாயானவளை வணங்குவதுதான். உன் அம்மா எதை அனுமதித்தாலும் ஒருபொழுதும் இது போன்ற துரோகத்தை அனுமதிக்க மாட்டாள். துரோகங்கள் செய்பவர்களே எதை பற்றியும் யோசிக்காமல் செய்யும் பொழுது அவர்களும் ஒரு நாள் இதை அனுபவித்து விட வேண்டும். அப்போதுதான் தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை அவர்கள் உணர்வார்கள். ஒருவேளை அப்படியும் உணர மறந்தால் இதுதான் அவர்களின் குணம் என்றால் அடுத்தது அவர்களை துவம்சம் செய்ய இந்த தாயானவள் புறப்பட்டு விடுவேன். என் தங்கமே, நான் உனக்காக இதையெல்லாம் செய்ய போகிறேன். இதற்கு கைமாறாக உன் தாயானவள் எனக்கு நீ என்ன செய்ய போகிறாய் என்று ஒரு முறை சொல்லிவிடு. நான் என்ன கேட்பேன் தெரியுமா? என் தங்கமே, இந்த நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்களை மீண்டும் ஒரு முறை நீ வாழ்க்கையில் நம்பிவிடாதே என்பதுதான். இப்பொழுது உனக்கு இத்தனையை செய்ய துணிந்தவர்கள் நாளை எதை வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் செய்ய துணிந்து நிற்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. யாருக்கும் வாழ்க்கையில் தீங்கு நினைக்காத உனக்கு இத்தனை பெரிய துரோகத்தை செய்ய அவர்களுக்கு மனம் வந்த பொழுது இனிமேல் எல்லாவற்றையுமே செய்ய துணிந்துதான் அவர்கள் நிற்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள், உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு தெய்வத்தை அதிகமாக நினைத்துப்பார். தெய்வத்தன்மை உனக்குள் வருவதை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை மட்டுமே நினைக்கக்கூடியவர்களாகவும் நீ இருந்துவிட்டால் போதும். தெய்வம் உன்னை அன்றி வேறு எங்கும் செல்ல மாட்டார்கள். என் தங்கமே, எல்லோரை பற்றியும் கவலைப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை பற்றி முதலில் சிந்தி. ஏனென்றால் இன்று நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் அன்று உன்னால் அதிக பலனை வாழ்க்கையில் அடைந்தவர்கள். உன்னுடைய உதவி தேவைப்பட்டதும் உன்னை சுற்றி சுற்றி வந்தார்கள். இப்பொழுது உன்னுடைய உதவி தேவையில்லை. உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த துணிந்து விட்டார்கள். இனி ஒருபொழுதும் இவர்களோடு உனக்கு வாழ்க்கையில் எந்த பந்தமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு மன நிம்மதியோடு என் அன்பு குழந்தையே, நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையை நல்லபடியாக தொடர வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய தாயானவள் எப்பொழுதும் உனக்காக இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கு எத்தனை பேர் துரோகங்களை செய்தாலும் அந்த துரோகத்தில் இருந்து உன்னை தூக்கிவிட உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அழகு பிள்ளையே, இன்று ஒரு முக்கியமான விஷயத்தோடு நான் உன்னை காண வந்திருக்கிறேன். உன் மனம் விரும்பிய நபராலே உனக்கு ஆபத்து வரப்போகிறது என் தங்கமே.
அதை செய்ய போகிறவர்கள் யார்? அவர்களால் உனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது? எல்லாவற்றையும் நான் முழுமையாக சொல்கிறேன் என் தங்கமே. அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகளையும் நான் உனக்கு சொல்ல காத்திருக்கிறேன் என் தங்கமே. இந்த பதிவினை நீ முழுமையாக கேள். நான் சொல்வதை முழுமையாக கேட்டு புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழ ஆரம்பி. உனக்கு உதவி செய்யவும் உன்னை காப்பாற்றவும் யாரும் இல்லை என நினைக்காதே. உன் வராகி அம்மா எப்பொழுதும் உன்னை சுற்றிதான் இருக்கிறேன். உன்னை இப்போது உன்னை வீழ்த்துவதற்காக இப்போது உன்னை வீழ்த்துவதற்காக ஒருவர் இருவர் அல்ல, பல பேர் ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியாது, உனக்கு துணையாய் உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன் என்று. எந்த காரணம் கொண்டும் அவர்களை உன்னிடம் நெருங்க விடமாட்டேன் என் செல்லமே. அவர்கள் மனதாலும் செயலாலும் உன்னை காயப்படுத்தவும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் நான் அதை பலிக்க விடமாட்டேன். நல்லதே நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அப்பாவித்தனமான என் குழந்தைக்கு மற்றவர்கள் துரோகம் செய்யும்படி உன்னை ஏமாற்றும்படியும் விட்டுவிட்டு வேடிக்கை பார்ப்பதற்காக உன் வராகி அன்னை நான் இருக்கிறேன். சொடுக்கு போடும் நேரத்தில் உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி உன்னை கரை சேர்ப்பேன் என் தங்கமே. பள்ளத்தில் இருக்கிறோமே, துன்பத்தில் வாடுகிறோமே என வருந்தாதே. யார் யார் உன்னை குறை சொன்னார்களோ எல்லார் வாய்களும் உன்னை நிறைவாய் பேசும்படி நான் செய்ய போகிறேன். அது உன்னை உச்சி கொம்பானியில் உயர்த்தி அமர வைத்து எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உனக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்க போகிறேன். உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் கண்ணீர் வடிக்காதே என் செல்லமே. உனக்கு துணையாக உன் வராகி நான் இருக்கிறேன். உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். இனி அவர்கள் எக்காரணம் கொண்டும் உன்னையும் உன் வாழ்விலும் எந்த துன்பத்தையும் தந்துவிடாதபடி உன்னை கலங்க விடாதபடிக்கு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் நான் ஒளி தீபத்தை ஏற்றிவிட்டேன் என் செல்லமே. இனி சகல சௌபாகியமும் உனக்கு ஆரம்பமாகும். உன் வாழ்வில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கான காலத்தை நான் உனக்கு வரவழைக்கப் போகிறேன். உன் கண்ணீருக்கு காரணமானவர்கள் என்னிடம் என்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலையை இப்போது நான் உருவாக்கப் போகிறேன். நீ பிறந்ததிலிருந்தே பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்போது தீரப்போகிறது. இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது.
இது நாள் வரையிலும் உன்னை சோதித்தனர். இப்போது உன்னை மற்றவர்கள் துன்புறுத்தவும் போது பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன். என் சோதனைகளை முடித்து வைத்து அவர்களை செய்யக்கூடிய துரோகங்களில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து யாராலும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாத அளவிற்கு உன்னை உயர்வாய் சிறப்பாய் வாழ வைக்கப் போகிறேன். உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் என்னிடம் விட்டுவிடு என் செல்லமே. எக்காரணம் கொண்டும் நீ அழுகக்கூடாது. உன் வாழ்க்கையில் நான் அற்புதம் செய்வேன். ஏனெனில் உன்னை ஆட்டுவிப்பவன் நான் தானே. உனது ஆசைகள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது என் தங்கமே. பிள்ளையே, நீ கவலைப்படுவதால் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் உன் வராகி அன்னை என் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலமாக எல்லாம் மாறும். நீ என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ என்று என்னிடம் கேட்டாயோ அது நல்லபடியாக நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகிறேன். நன்றி சொல்ல தயாராக இரு என் தங்கமே. உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விலக்கி வைத்து இனி உன்னை நெருங்கவே முடியாத அளவிற்கு உன்னை சுற்றிலும் பாதுகாப்பு கவசம் நான் இருக்கப் போகிறேன். நீ வேண்டிய எல்லாவற்றையும் நானே உன்னை தேடி வந்து தரப்போகிறேன். உனக்காக உனக்கு துணையாய் பக்கபலமாய் நான் இருக்கும் போது ஏன் உனக்கு துக்கம்? எல்லாம் நன்மையில் முடியும்படி நான் செய்வேன். என்னை நம்பி இருப்பவர்களுடன் எப்பொழுதும் நான் இருப்பேன். இது இனி வரும் காலங்களில் நிச்சயமாக நீ உணரத்தான் போகிறாய். நீ எங்கே சென்றாலும் அங்கு உனக்கு துணையாய் நான் நிற்பேன் என் தங்கமே. எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். உனக்காக நான் நிறைவேற்றுவேன். இத்தனை காலமாக பொறுமையோடு எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்த பலனையும் என்னை நாடி வந்து வணங்கியதன் பலனையும் பொக்கிசமாக உன் வாழ்வில் கொண்டு வந்து தரப்போகிறேன். எல்லா துன்பம் வந்தாலும் சரி, உன் வராகி அம்மா என்னை நீ மனதிற்குள் நினைத்து கொண்டால் உன் துன்பத்தை நானே வந்து தீர்த்து வைப்பேன். மாங்கல்ய வரத்தை உனக்கு கொடுத்து குழந்தை பாக்கியம் பெற்று நீயும் உன் குடும்பமும் இன்புற்று வாழும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். குழந்தை வரத்தை குறையின்றி நான் அளிப்பேன். என் செல்ல பிள்ளைகளை, உங்களது இல்லற வாழ்க்கை எல்லாம் இனிதாய் அமையும்படி நான் செய்யத்தான் போகிறேன். என்னை காண்பதற்கு உன்னால் வர முடியவில்லை என கவலைப்படாதே. நேரம் வரும்போது நானே உன்னை தேடி வருவேன். இத்தனை நாட்களாக சோதனைகளை அனுபவித்தே உன் வாழ்வில் இப்போது சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொள். எதை நினைத்தும் கவலைப்படாதே என் செல்லமே. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் சோதனைகளும் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னாலேயே நான் உன்னை உயர்த்தி காட்டுகிறேன்.
புதைக்கப்பட்ட விதைகளுக்கே எதிர்காலம் இருக்கும்போது வெறும் தோல்வியை கண்டு நீ சோர்ந்து போய்விடக் கூடாது. அடுத்து உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? உனக்கென நான் எழுதி வைத்த சந்தோஷங்களை யார் அனுபவிப்பது? இதோ இப்பொழுதே உன்னை காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகளை எல்லாம் நான் நடத்தி கொடுக்க போகிறேன். இனி நீ வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையோடு எடுத்து வைக்கலாம். நீ என் மீது நம்பிக்கையோடு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும், நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நான் வெற்றியும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். சூழ்நிலைகள் மட்டும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை என் செல்லமே. அந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சூழ்நிலைகளையும் நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் வெற்றி உன்னிடம் வந்து சேரும். எல்லா விஷயங்களிலும் நிதானமாக எதிர்கொள்ள பழகு. எல்லா விஷயங்களையும் கற்றுதான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. அனுபவம் மூலமாக கூட பல விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். உன் மனதில் உண்மையான அன்பு இருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். நேர்மறையான எண்ணங்களோடு நீ வாழ ஆசைப்படுகிறாய் என்பதும் எனக்கு தெரியும். அதனால் தானே உன் வராகி அம்மா உன்னை காப்பாற்ற ஓடி வந்துள்ளேன். நல்லது நடக்கக்கூடிய என் பிள்ளைகளின் வாழ்வில் கெட்டது நடந்துவிட்டால் நான் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால்தான் என் செல்ல பிள்ளையான தங்க பிள்ளையான உன்னை காப்பாற்ற ஓடி வந்து விட்டேன். இறைவனே கர்ணனின் உயிரை பிச்சை கேட்டுத்தானே வாங்கினார். அப்படி இருக்கும்போது தர்மம் எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை உணர்ந்து கொள். நீ செய்யக்கூடிய தான தர்மம் எல்லாவற்றிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும். உன்னை சுற்றி யார் என்ன சதி செய்தாலும் சரி, அல்லது விதியை கூட சரி செய்ய திட்டமிட்டாலும் சரி, அத்தனையும் சரி செய்யக்கூடிய ஒரு சக்தியான வராகி அம்மா உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் மிக கடினமான நாட்களை எல்லாம் உனக்கு சுலபமான நாட்களாக நான் மாற்றி அமைப்பேன். யாராவது உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்றால், அவர்களது தேவைக்காக உன்னுடைய பழகுகிறார்கள் என்றால் முதலில் அவர்களை விட்டு விலகு. ஏனெனில் உன்னால் நான்கு பேருக்கு நல்லது நடப்பது என்பது நன்மைதான். ஆனால் யாருக்கும் நீ அடிமையாக இருக்கக்கூடாது. அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பது போல உன் தேவை என்னவென்று என்னிடம் சொன்னாலே போதும், உனக்காக நான் உடனே நிறைவேற்றி கொடுப்பேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் நான் நிவர்த்தி செய்து கொடுப்பேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது உனக்கு நடப்பது நல்லதாகவே இருக்கும்படி நான் செய்கிறேன். என் செல்லமே, துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போய் உன் வராகி அன்னையின் அருளால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்.
என்ன நடந்தாலும் கவலைப்படவும் வேண்டாம். என்ன நடந்தாலும் உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன். உன்னை சந்தோஷமாய் வாழ வைத்து வெற்றி உன்னிடமே கொடுப்பேன். என்னை நம்பி நீ ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு காத்திரு என் தங்கமே. உன்னுடைய தேவைகளை உன்னுடைய பிரார்த்தனைகளில் வை. அதை நிச்சயம் உனக்காக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ செல்லும் பாதையில் உன்னுடைய கரங்களை பிடித்து கொண்டு நானே வழிநடத்தி செல்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் இனி கலங்க வேண்டாம். உனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும், அது யார் மூலமாக வந்தாலும் அவர்களுக்கு முன் நான் சென்று நிற்பேன். அவர்களுக்கான தண்டனையை நான் அப்போதே கொடுத்து விடுவேன். அதனால் நீ எப்பொழுதும் அளவோடு இரு. யாரோடு பழகினாலும் அளவோடு இரு. மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தலாம், அது தவறு கிடையாது. ஆனால் அது அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை உன் மனதில் நினைவு கொள். என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதும் நல்லதையே நினை. உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். என்றும் நான் உன்னோடே இருக்கிறேன். நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம்.
என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது மிகுந்த மனவேதனைக்கு ஆளாகி இருக்கின்றாய். நீ நம்பிய ஒருவர் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார் என்று மனம் வருந்திக் கொண்டிருக்கிறாய். உன்னை காயப்படுத்திய அவரை நான் அவர் இல்லத்திற்கே சென்று தண்டனை வழங்க புறப்பட்டிருந்தேன். ஆனால் என் தங்கமே, நான் அவர் இல்லத்திற் சென்று கண்ட காட்சி எனக்கே மிகவும் வியப்பாக இருந்தது. என் கண்களாலேயே அதனை நம்ப முடியவில்லை. என் குழந்தையே, நான் என்ன நடந்தது என்று சொல்கிறேன், அப்போது நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னை காயப்படுத்தி விட்டு சென்றவருக்கு நேர்ந்தது என்னவென்று நான் உனக்கு தெளிவாக சொல்கிறேன். என் குழந்தையே, நிச்சயமாக நீ மன சந்தோஷத்தை பெறுவாய். உன் தாயானவள் உனக்கு மன நிம்மதியை தந்துவிட்டேன் என்ற சந்தோஷத்தில் நானும் இன்று உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவேன். என் தங்கமே, நீ அவர் மீது அதீத அன்பு வைத்திருந்தாய். அவரை மட்டுமே உலகம் என்று நம்பிக்கொண்டிருந்தாய். அவரை சுற்றி சுற்றி வந்தாய். அவரை விட்டால் வேறு உலகமே இல்லை என்ற நிலையில் நீ இருந்து கொண்டிருந்தாய். ஆனாலும் உன்னுடைய உண்மையான அன்பிற்கு தகுதியானவர் அவர் இல்லை என்பதை ஒரு கட்டத்தில் அவர் உனக்கு நிரூபித்து விட்டார். என் குழந்தை, நீ தவறான முடிவையும் எடுக்க துணிந்திருந்தாய். அன்று உனக்கு நான் கொடுத்த தைரியத்தால் தான் இன்று நீ நான் பேசும் இந்த வாக்கினை கேட்டு கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது உனக்காக இந்த வராகி அம்மா அழகாக செதுக்கி தந்தது. நீ அதனை நல்லபடியாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். அதில் ஏற்படுகின்ற சோதனைகளையும் வேதனைகளையும் நீ தாண்டி வந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக கரை சேர்க்கும் என்பதை என் குழந்தை நீ நன்றாக உணர்ந்து விட்டாய்.
உனக்கு யார் துரோகம் செய்தார்களோ, யார் உன்னை காயப்படுத்தினார்களோ அவர்கள்தான் தண்டனை அனுபவிக்க வேண்டுமே தவிர என் குழந்தை நீ ஒருபோதும் எந்த தண்டனையையும் அனுபவிக்க கூடாது. ஏனென்றால் அதற்கு அவர் காரணமாக இருக்கும்போது நீ ஏன் அதற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும்? என் குழந்தை என்னிடம் வந்தாய், நீ என்னிடம் வந்து அழுது புலம்பினாய், அம்மா எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள், நான் அவரே என் உலகம் என்று நம்பியிருந்தேன் என்று, இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, எனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு தகுந்த தண்டனையை என் தாய் நீதான் வழங்கிவிட வேண்டும், என் மனதை சாந்திப்படுத்து தாயே, என்னால் தாங்க முடியாமல் நான் ஏதாவது செய்து விடுவேனோ என்ற எண்ணம் என்ற அச்சம் எனக்குள் தோன்றுகிறது என்று என் குழந்தையின் மன வருத்தத்தை என்னிடம் நீ தெரிவித்தாய். என் தங்கமே, உன்னுடைய வேதனைகள் எல்லாவற்றையும் ஒரு தாயாக நான் நன்கு புரிந்து கொண்டேன். நீ உனக்குள் இருக்கின்ற அனைத்து மன கவலைகளையும் நீ உன் தாயாக நினைத்து என்னிடம் பகிர்ந்து கொண்டாய். உனக்கு நல்ல ஆறுதல்களையும் தருவதுதான் உன் தாயானவள் என்னுடைய தலையாய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கும் போது நான் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா என்ன? என் குழந்தையை ஏமாற்றியவர்களை, என் குழந்தையின் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு நான் தகுந்த தண்டனையை வழங்காமல் விட்டு விடுவேனா என்ன? நான் ஒரு கை பார்த்து விடலாம் என்று அவர் இல்லத்திற்கு செல்ல துணிந்தேன். நான் அங்கே சென்று அவருக்கான தண்டனையை வழங்கிவிடலாம் என்று நினைத்து சென்றிருந்தேன். ஆனால் அங்கு நடந்த விஷயங்கள் வித்தியாசமாக இருந்தன. என்ன தெரியுமா? என் குழந்தையை ஏமாற்றிவிட்டு சென்றவர்கள், உன் மனதை காயப்படுத்திவிட்டு சென்றவர் யாருக்காக அப்படி செய்தாரோ, யாருக்காக உன்னை வெறுத்து ஒதுக்கினாரோ, யார் வேண்டுமென்று நினைத்து உன்னை வேண்டாம் என்று உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தாரோ, அவர் அவரால் ஏமாற்றப்பட்டு இன்று நடுத்தெருவில் வந்து நின்று கொண்டிருக்கிறார். அவர் உனக்கு செய்த வினையின் பலனை இப்பொழுது அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். நாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த தண்டனையை விட மிக பெரிய தண்டனை அவருக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தண்டனையில் இருந்து அவரால் வெளிவர முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் மிகுந்த மனவேதனையில் மட்டுமல்லாமல் மிகுந்த மன உளைச்சலிலும் இருந்து கொண்டிருக்கிறார். அவரால் இனிமேல் இந்த பிரச்சனையில் இருந்து ஒரு காலமும் வெளிவர முடியாது. உனக்கு செய்ய நினைத்த இந்த துரோகத்துக்கு அவர் அனுபவிக்கின்ற தண்டனை நிச்சயமாக ஏற்புடையதுதான். அதனால் என் தங்கமே, நான் அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் அனுபவிப்பது அவருடைய காலத்திற்கும் போதும் என்கின்ற அளவிற்கு கிடைத்திருக்கிறது.
இனி நீ யாரை நினைத்தும் எதை நினைத்தும் வருந்தாதே. நீ இது போன்ற மனிதர்களிடம் இருந்து இது போன்ற நேரத்திற்கு நேரம் பச்சோந்தி போல தனது வண்ணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய மனிதர்களிடம் இருந்து தப்பித்து கொண்டு விட்டாய் என்று நினைத்து உன் மனதை நீ தேற்றிக்கொள்ள வேண்டும். உன் தாயானவள் நான் உன்னோடு இருக்கும்போது உனக்கு இது போன்ற மனிதர்களை அடையாளம் காட்டதான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இது போன்ற சம்பவங்கள் நடந்தேறியது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவளுக்கு நன்றாக தெரியும், இது உனக்கு சரியான துணை அல்ல, இந்த நட்பு உனக்கு ஏற்புடையதல்ல என்பது. அதனால்தான் சிறு சோதனைகளை வைத்து பார்த்தபோது உண்மையில் அவர் நல்லவர் அல்ல என்பது தெரிந்தது. எனக்கு தெரிந்த விஷயம் உனக்கு தெரிய வந்தது. என் குழந்தை, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நீ அவர் முன்னால் எப்படி நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டுமே தவிர, அந்த துரோகத்தின் முன்னால் நீ எப்படி எழுந்து நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று நிரூபித்து காட்ட வேண்டுமே தவிர, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆள் இல்லை என்று நீ அவர் முன்னால் உயர்ந்து நிற்க வேண்டும். அவர் உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்ற அளவிற்கு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அத்தகைய சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். என் குழந்தை, நீ அதில் மட்டும் இனி உறுதியோடு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வேண்டுமே தவிர, நடந்து முடிந்ததை எண்ணி, அவர் உனக்கு செய்த துரோகத்தை எண்ணி, அவர் உனக்கு ஏற்படுத்திய காயங்களை நினைத்து வருந்திக் கொண்டிருக்க கூடாது. எல்லாம் முடிந்து போனது, முடிந்ததெல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி ஒரு காலமும் அவர் மனம் திரும்பி வந்தால் கூட ஏற்றுக்கொள்ள கூடாது. ஏனென்றால் நிச்சயமாக மீண்டும் அவர் மனதை மாற்றிக்கொள்ள வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இன்று அவர் பட்டு திருந்தினாலும் நாளை மீண்டும் இது போன்ற சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் குழந்தையே, நீ இனிமேல் நல்ல வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உனக்கு இந்த உலகத்திலேயே சிறந்த வாழ்க்கை துணையை நான் தேர்ந்தெடுத்து தருகிறேன். இனி நான் உனக்கு தரப்போகும் வாழ்க்கை நீ இந்த அம்மாவை நினைத்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு நல்ல வாழ்க்கையினை உனக்கு நான் அமைத்து தருகிறேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற ஏக்கங்களை எல்லாம், உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி தருகின்ற நல்லதொரு துணையை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். இனி நடந்து முடிந்ததை எல்லாம், கடந்து போன வாழ்க்கையை பற்றி எல்லாம் நீ சிந்திப்பதில் ஒரு அவசியமும் இல்லை.
அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. உன்னை விட்டு சென்றதற்காக அவர்தான் வருத்தப்பட வேண்டுமே தவிர என் குழந்தை நீ ஒரு காலமும் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய வேதனைகளுக்கும் உன்னுடைய கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. இனி நீ வாழப்போகின்ற வாழ்க்கை அவரை நினைவில் கூட வர முடியாத அளவிற்கு நல்ல வாழ்க்கையாக உனக்கு அமைய போகின்றது. என் தங்க பிள்ளையே, இனி ஒரு காலமும் கஷ்டப்பட வேண்டாம், நீ வருத்தப்பட வேண்டாம். உன் தாயானவள் உன்னோடு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருத்தம் கொள்ளாதே. யாரும் உனக்கு துணை இல்லை, உன்னை வழிநடத்தி செல்ல யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன் தாயானவள் நான் உன்னை எப்பொழுதுமே அரவணைக்க காத்து கொண்டிருக்கும் போது நீ யாருடைய துணையையும் நாடாதே. உனக்கு என்ன கஷ்டம் என்றாலும் நீ என்னிடம் வந்து பகிர்ந்து கொள், என்னை அரவணைத்துக் கொள். நான் உனக்கு ஆறுதலாக என்றும் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ நீ எதற்காகவும் கவலைப்படாதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்து கொடுப்பேன். ஓ.